தந்தை மைந்தன் தூயாவின் திருப்பெயருக்கே சகல புகழும் ஆட்சியும் உரித்தாகுக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு காலை வணக்கங்களை தெரிவிக்கிறோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாயிருப்பீர்களே. அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க, நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் இங்கு திரும்ப நிமித்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குகிறதுனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோட தேடியும் மனம் மாறுதலை காணாமற் போனான். அன்றியும் தொடக்கூடியதும் அக்கினி பற்றி எரிகிறதுமான மலையினிடத்திற்கும் மந்தாரம், இருள், பெருங்காற்று ஆகிய இவைகளிடத்திற்கும் எக்காள முழக்கத்தினிடத்திற்கும் வார்த்தையுடைய சத்தத்தினிடத்திற்கும் நீங்கள் வந்து சேரவில்லை. அந்த சத்தத்தை கேட்டவர்கள் பின்னும் தங்களுக்கு வார்த்தை சொல்லப்படாதபடிக்கு வேண்டிக் கொண்டார்கள். ஏனெனில் ஒரு மிருகமாகிலும் மலையை தொட்டால் அது கல்லறியுண்டு அல்லது அம்பினால் எய்யுண்டு சாக வேண்டும் என்று சொல்லப்பட்ட கட்டளையை சகிக்க மாட்டாதிருந்தார்கள். மோசேயும் நான் மிகவும் பயந்து நடுங்குகிறேன் என்று சொல்லத்தக்கதாக அந்த காட்சி அவ்வளவு பயங்கரமாயிருந்தது. நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவதூதரிடத்திற்கும் பரலோகத்தில் பேரெழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமானுடைய ஆவிகளிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலுடைய இரத்தம் பேசுகிறதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். பேசுகிறவருக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் பூமியிலே பேசுகிறவருக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகினவர்கள் தப்பி போகாமல் இருக்க பரலோகத்திலிருந்து பேசுகிறவரை நாம் விட்டு விலகினால் எப்படி தப்பி போவோம்? அவருடைய சத்தம் அப்பொழுது பூமி அசைய பண்ணிற்று. இன்னும் ஒரு தரம் நான் பூமியை மாத்திரமல்ல வானத்தை அசைய பண்ணுவேன் என்று இப்பொழுது வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். இன்னும் ஒரு தரம் என்கிற சொல்லானது அசையாதவைகள் நிலைத்திருக்கத்தக்கதாக அசை உள்ளவைகள் உண்டாக்கப்பட்டவைகள் போல் மாறிப்போகும் என்பதை குறிக்கிறது. ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். தேவன் நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறாரே. ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறாரே. நாம் தலைகளை வணங்கி ஆண்டவருடைய திருமுகம் நோக்கி பார்க்கலாம்.
சகல ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் உறைவிடமான எங்கள் அன்பின் பரமதந்தையே, இந்த காலை நேரத்திலே உம்முடைய திருமுகம் நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொன்ன உம்முடைய அன்பின் வார்த்தையின் பிரகாரம் இந்த அதிகாலை நேரத்தில் உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கும்படியாக நீர் எங்களுக்கு தருகிற நல்ல சிலாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். காலை தோறும் உம்முடைய கிருபை புதிதாக இருக்கிறதல்லவா? அந்த கிருபை எங்கள் வாழ்விலே நிறைவாய் பெற்றுக் கொள்ளும்படியாய் இன்றைக்கும் உம்முடைய பாதத்தண்டை வந்து நிற்கிறோம். அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாங்கள் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபை பற்றி கொள்ள சொன்னீர். நீர் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை நேரத்தில் பட்சிக்கிற அக்கினியாகிய உமக்கு முன்பாக நாங்கள் நிற்பதற்கு தகுதி இல்லாதவர்கள். ஆனாலும் உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களை மட்டுமாய் தாங்கி வருகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதிகாலை நேரத்திலே தங்கள் படுக்கைகளிலே பலவீனத்தோடு சுகவீனங்களோடு போராடி கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. பலன் இல்லாதவனுக்கு பலன் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற கர்த்தர் நீர் அல்லவா? பலன் தருவீராக, சத்துவத்தை பெருக பண்ணுவீராக. உம்முடைய வல்லமை அவர்களை இந்த பகல் நேரத்திலே ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ளே சிக்கி வாழ வழி தெரியாதபடி அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. சாராயத்துக்குள்ளே மூழ்கி பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ளே சிக்கி தங்கள் சமாதானத்தை இழந்து தங்களை சுற்றி இருக்கிறவர்களும் சமாதான கேடுகளை உண்டாக்குகிற இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து எங்கள் பிள்ளைகளை விடுதலையாக்கும்படியாய் கெஞ்சுகிறேன். ஆண்டவரே, நீர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை அவர்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்ள முடியாதபடி உலகத்தின் பாவ சிற்றங்களுக்குள்ளே அழைத்து தங்கள் வாழ்வையும் அழித்து பிறரையும் அழிக்கிறதை நீர் காண்கிறீர். எங்கள் பிள்ளைகளை சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த தேசம் உம்மை அறிகிற அறிவிலே வளரும்படியாய் இந்த போதைப் பொருளின் நடமாட்டத்தை கர்த்தர் தேசத்தை விட்டு அகற்றி போடுவீராக. சாராய கடைகளை திறந்து வைத்து ஜனங்களை குடிப்பதற்கு தூண்டிக் கொண்டிருக்கிற அரசாங்கத்தை கர்த்தர் சந்திப்பீராக. எங்கள் தேசம் உம்மை அறிகிற அறிவிலே வளர்ந்து இந்த தேசமானது இயேசுவை பற்றி கொண்டு பாவத்தின் அடிமைத்தனத்தில் விடுதலையாகும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. மலைகள் விலகினாலும் பர்வதங்களிலே பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெறாமலும் இருக்கும் என்று சொல்லி உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்ன வார்த்தை பிரகாரம் எங்கள் பிள்ளைகள் யார் யாரெல்லாம் இந்த நாட்களிலே தொழில் செய்கிறார்களோ, வியாபாரம் செய்கிறார்களோ, கர்த்தாவே, தோட்டத் தொழில்கள் செய்கிறவர்கள், விவசாயம் செய்கிறவர்கள், கட்டுமான பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறவர்கள், முந்திரி ஆலைகளிலே வேலை செய்கிறவர்கள், ரப்பர் தோட்டங்களிலே வேலை செய்கிறவர்கள், பள்ளியாளர்கள், அரசு பணியாளர்கள், தனியார் துறைகளிலே வேலை செய்கிறவர்கள், படிக்கிற பிள்ளைகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நீதியரசர்கள், காவல்துறை பணியாளர்கள் இந்த கரங்களிலே தருகிறோம் ஆண்டவரே. வாகனங்களிலே பணி செய்கிற, போக்குவரத்துகளிலே பணி செய்கிற பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. வாகனங்கள் வைத்து தொழில் செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவருடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் தம்முடைய பிள்ளைகளோடு இருந்து உம்முடைய இரக்கத்தை அவர்கள் வைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து தங்கள் பணங்களை தொழில்களிலே போட்டு, வியாபாரங்களிலே போட்டு நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. நல்ல லாபம் கிடைக்கும் என்று சொல்லி வியாபாரங்கள் செய்கிறார்கள் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம் இல்லாவிட்டால் அதில் எல்லாம் வரும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினால் அந்த வருஷத்திலே 100 மடங்கு பலன் பெற்றான் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. 100 மடங்கான பலனை எங்கள் பிள்ளைகள் பெற்று அனுபவிக்கும்படியாய் கர்த்தர் அவர் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்மை அறிந்தும் உம்மை சேவிக்காதபடி, உம்மை சேவிக்க வேண்டிய முறைப்படி சேவிக்காதபடி உலகத்திலே தங்கள் இஷ்டம் போல போய்கொண்டிருக்கிற பார்வோனின் ஆவிகளை கர்த்தர் அழித்து போட்டு எங்கள் பிள்ளைகளுடைய ஆலயத்திலே வந்து நிறைவாய் உம்மை ஆராதித்து தங்கள் வாழ்விலே செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் எதிர்கால நன்மைகளை நிறைவாய் பெற்று சத்துருக்களுடைய பிடியிலிருந்து விடுதலையாகும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. தங்கள் தேவைகளுக்காக மற்ற மனிதர்களிடத்தில் கைவேந்துவதை காட்டிலும் உம்மிடத்தில் கையேந்தும்படியான கிருபை ஒருவருக்கும் கட்டளையிடுவீராக. மனிதர்கள் எந்த நன்மையும் எங்களுக்கு செய்ய முடியாதையா, நீர் கொடுக்கிற ஆசீர்வாதம் மாத்திரம்தான் எங்களுக்கு நிலைக்கும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த ஜனங்கள் அறிந்து உம்மை சேவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. உலகத்திலே வாழ வழி தெரியாதபடி இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளை இந்த நாட்களிலே கண்ணோக்கி பார்ப்பீராக. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்ன உம்முடைய வாக்கின் பிரகாரம் இந்த நாளிலே வாழ்விலே எந்த நம்பிக்கையும் இல்லாதபடி எல்லா விதமான நன்மைகளையும் இழந்து அங்கலாய்ப்புகளுக்குள்ளே கிடக்கிற எங்கள் பிள்ளைகளை இந்த நாளிலே கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. எல்லா இருளின் அதிகாரங்களை விட்டு விலக்கி போடுவீராக. உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே வாழ்ந்து செழிக்கும்படியாய் கிருபை தருவீராக.
வயது முதிர்ச்சியினாலே சரீரங்களிலே பலவீனங்களை சுமந்து கொண்டிருக்கிற எங்கள் வயநாதவர்களை கரங்களிலே தருகிறோம். உம்முடைய கரம் அவர்களை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, முதல் வயதிலும் தாங்குவேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று சொன்ன கர்த்தர் நீர் அல்லவா? தாங்கி சுமந்து ஏந்தி தப்பு வைத்து பாதுகாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் திருமணத்துக்காக ஆயத்தமாகி இந்த நாள் திருமணத்திலே இணைக்கப்பட போகிற பிள்ளைகளுடைய கரத்திலே தருகிறோம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலும் வேலியடைத்து பாதுகாப்பீராக. இல்லற வாழ்விலே இணைகிறவர்கள் கர்த்தர் தமக்கு உங்களுக்கு கொடுக்கிற உன்னதமான நாட்களை கர்த்தாவே இந்த உலகத்திலே சரியாய் வாழும்படியாய் இரக்கம் பாராட்டுவீராக. உலகத்திலே கர்த்தர் குடும்பங்களை இணைத்ததற்கான நோக்கம் உடைய வாழ்விலே நிறைவேறும்படியாய் அனுகிரகம் பாராட்டுவீராக. உலகத்தின் ஆசாபாசங்கள், மற்ற மனிதருடைய கண்ணிகள் எங்கள் பிள்ளைகளை தொடாதபடி வேலடைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் ஆராதனை கர்த்தர் மகிமையாய் நடத்துவீராக. பரலோக ராஜ்யமே இணைந்து வந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வருகிற ஒவ்வொருவரை கர்த்தர் கண்ணோக்குவீராக. கர்த்தாவே, பிரயாணங்களில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. நல்ல ஆசீர்வாதம் நிறைவாய் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். திருமணத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமணத்திலே பிரச்சனையோடு இருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் தந்த பிரச்சனைகளை நீக்கி தீவிரமாய் நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்ப்ப ஸ்திரீகளை உம்முடைய கரத்திலே தருகிறோம். கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து ஏற்ற நாட்களிலே சுகமான பிரசவங்களை கட்டளையிடுவீராக. எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவருடைய சரீரத்திற்கு தேவையான பலனை கட்டளையிடுவீராக. குடிக்கிற தண்ணீர், புசிக்கிற ஆகாரங்களை எங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுப்பீராக. அண்ட சராசரத்தையும் படைத்து அகலத்தையும் ஆளுகை செய்கிற எங்கள் ஆண்டவர் உம்முடைய மகிமை பிரவாகத்தை இந்த இடத்திலே வைத்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை அறிந்தும் உம்மை சேவித்துக் கொண்டிருந்த ஜனங்கள் ஆலயத்தை விட்டு போனவர்களை நினைக்கிறோம். ஆண்டவரே, எந்த காரணமாக இருந்தாலும் அவைகளை கர்த்தாவே மறந்து உம்முடைய நீர் கொடுத்த ராஜ்யத்தை, நீர் கொடுத்த ஆலயத்தை, சொந்த தேசத்தை விட்டு புறதேசங்களிலே போய் கிடக்கிற எங்கள் ஜனங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. கர்த்தர் திரும்ப கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். சுற்றி இருக்கிற ஜனங்களை உம்முடைய கரங்களிலே தருகிறோம். உம்மை அறிந்தவர்களானாலும், உம்மை அறிந்து உம்மை சேவிக்கிறவர்களானாலும், சேவியாதவர்களானாலும் சமாதானத்தை இழந்து கண்ணீரோடு இருக்கிற குடும்பங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. இயேசுவாகிய உம்மை நாங்கள் எங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். ஆனாலும் எங்கள் வாழ்விலே இந்த பிரச்சனை மாறவில்லை, எங்கள் வழக்குகள் தீர்ந்து போகவில்லை, எங்கள் வாழ்வில் எந்த சமாதானமும் இல்லை என்று கண்ணீருக்குள்ளே கிடக்கிற எங்கள் பிள்ளைகளை காலை நேரத்திலே கண்ணீரை துடைக்கிற உம்முடைய கரம் இறங்கி கிரியை நடப்பிப்பதாக. உம்முடைய ஆலயத்திலே தேடி வந்து உம்முடைய சமூகத்திலே தங்கள் காரியங்களை சொல்லி விடுதலை பெறும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. எங்கள் கால்கள் சறுக்குகிறது என்று சொல்லும்போது உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது என்று சங்கீதக்காரன் சொல்வது போல எங்கள் கால்கள் சறுக்கும் போது உம்முடைய கிருபை எங்களை தாங்கி நடத்தி வருகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் வேலைகளுக்காக, தங்கள் பணிகளுக்காக வெளியூர்களிலே, வெளி மாநிலங்களிலே, வெளி மாவட்டங்களிலே வேலை செய்கிறவர்கள் பிரயாணங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. வாகனங்களிலே போய் தங்கள் வேலைகளை செய்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அண்ட சராசரங்களும் படைத்த அகிலத்தையும் ஆளுகை செய்கிற எங்கள் ஆண்டவர், இந்த பகுதியிலே யார் யாரெல்லாம் கர்த்தாவே உம்மை அறிந்தும் உம்மை சேவிக்க முடியாதபடி உம்முடைய காணியாட்சிக்கு புறம்பாய் கிடக்கிறார்களோ கர்த்தருடைய ஆலயத்திலே கூட்டி சேர்த்து மகிழ பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். உடைய ஒப்பற்ற கரத்திலே தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். எல்லா தேவைகளையும் சந்தியும். வீடு வாசல்கள் இல்லாதபடி அங்கலாய்க்கிற பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக சொந்த இடங்களை கொடுத்து வீடு வாசல்களை ஏற்படுத்தி குடியிருப்பு எல்லையை குறைத்து உங்கள் வாழ்விலே சமாதானத்தை ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய தயவுள்ள கரத்திலே தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளுடைய நிலபலன்கள், கையிடுகிற பிரயாசங்கள், ஊர்வன பரப்பன எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. உம்முடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டி விடார் என்றல்லவா உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. வேதனை இல்லாத ஆசீர்வாதம் எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே கர்த்தர் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கிவிட குணமளித்த ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். பரலோக சிந்தையடைந்தீர்களா வல்ல மீட்பரை ஆழத்தினால்? மறுஜென்ம குணமடைந்தீர்களா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்? மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கிவிட குணமளித்த ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மணவாளன் வரப்பணிந்தீர்களா தூய நதியின் ஸ்நானத்தினால்? மோட்சத்தரை நீரில் சுமித்தீர்களா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்? மாசில்லா சுத்தமா.